வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் நாளை காலை பதினோரு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நாட்டின் பொருளாதாரத்தில் வேளாண் துறை முக்கிய பங்கு வகிப்பதாக அத்துறைக்கான மத்திய அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌகான் தெரிவித்துள்ளார். தமிழ் கலாச்சாரத்திற்கும் பண்பாட்டிற்கும் பிரதமர் திரு நரேந்திர மோடி முக்கியத்துவம் அளித்து வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக இஸ்ரேலிய பிணை கைதிகள் ஐந்து பேரை பாலஸ்தீனத்தின் ஹமாஸ் அமைப்பு விடுவித்துள்ளது. புரோ ஹாக்கி லீக் போட்டியின் மகளிர் பிரிவில் ஜெர்மனிக்கு எதிரான இரண்டாவது ஆட்டத்தில் இந்தியா ஒன்று பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் நாளை காலை பதினோரு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நாடு முழுவதும் உள்ள வானொலி நிலையங்கள் இதனை அஞ்சல் செய்யும். பிரதமர் உரை முடிந்தவுடன் அதன் தமிழாக்கத்தை சென்னை அகில இந்திய வானொலி ஒலிபரப்பு செய்கிறது. இது இரவு எட்டு மணிக்கு மறு ஒலிபரப்பும் செய்யப்படும். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். பிரதமரின் இரண்டாவது முதன்மை செயலராக திரு சக்திகாந்த தாஸ் நியமிக்கப்பட்டுள்ளார். மத்திய அமைச்சரவையின் நியமனங்களுக்கான குழு இதற்கு ஒப்புதல் அளித்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டு தமிழ்நாடு பிரிவைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற இந்திய குடிமைப்பணி அதிகாரியான திரு சக்திகாந்த தாஸ் முன்னதாக ரிசர்வ் வங்கியின் ஆளுநராக பணியாற்றினார். நாட்டின் பொருளாதாரத்தில் வேளாண் துறை முக்கிய பங்கு வகிப்பதாக அத்துறைக்கான மத்திய அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌகான் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் வேளாண் அறிவியல் திருவிழாவை இன்று தொடங்கி வைத்து பேசிய அவர், விவசாயிகள் மற்றும் வேளாண் துறையின் பங்களிப்பின்றி வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை அடைய முடியாது என்று குறிப்பிட்டார். உயர்தர விதைகளின் முக்கியத்துவம் குறித்து சுட்டிக்காட்டிய அவர், இத்தகைய விதைகள் விவசாயிகளுக்கு எளிதாக கிடைப்பதை உறுதி செய்யும் வகையில் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார். விவசாயிகள், வேளாண் விஞ்ஞானிகள் இடையே ஒருங்கிணைப்பை ஏற்படுத்த நவீன வேளாண் அமைப்பு உருவாக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். வேளாண் துறையில் உள்ள சவால்களை எதிர்கொள்வதற்கு தேவையான நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டு வருவதாக அவர் கூறினார். அத்துடன் விவசாயிகளின் நலனுக்கு தேவையான கொள்கைகளை மத்திய அரசு வகுக்கும் என்றும் திரு சிவராஜ் சிங் சௌகான் குறிப்பிட்டார். தலைமைத்துவ பண்பிற்காக தொடர்ச்சியான கற்றல், தனிநபர் நடத்தை, நுண்ணறிவாற்றல் ஆகியவற்றின் முக்கியத்துவம் குறித்து மத்திய சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற தலைமைத்துவ மாநாட்டின் நிறைவு நாளில் உரையாற்றிய அவர், தலைமைத்துவம் என்பது உயர் பதவியை அடைவது என்பதோடு மட்டுமல்லாமல் தொடர்ச்சியான கற்றல், திறன் மேம்பாடு ஆகியவற்றை வளர்த்துக் கொள்வது என்பதாகும் என்று கூறினார். தற்போதைய அவசரகால சூழலில் பல்வேறு காரணங்களால் ஒருவரின் எண்ணம் திசை மாறக்கூடும் என்பதால் இதை தவிர்க்க சுய கட்டுப்பாட்டை கடைபிடிக்க வேண்டும் என்று திரு பூபேந்தர் யாதவ் வலியுறுத்தினார்.
பயிற்சி நிறுவனங்களில் உள்ள குறைபாடு காரணமாக ஒரு கோடியே ஐம்பத்தாறு லட்சம் ரூபாய் அளவிலான கட்டணத்தை மாணவர்கள் திரும்பப் பெற மத்திய அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. இதன் மூலம் அறுநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயனடைவதாக நுகர்வோர் விவகாரத்துறை தெரிவித்துள்ளது. குடிமைப்பணி தேர்வுகள், பொறியியல் படிப்புக்கான தேர்வுகள் மற்றும் இதர படிப்புகளுக்காக பயிற்சி நிறுவனங்களில் சேர்ந்த இந்த மாணவர்கள் அந்நிறுவனங்களில் உள்ள குறைபாடுகள் காரணமாக கட்டணத்தை திருப்பிக் கேட்டபோது அந்நிறுவனங்கள் மறுத்துவிட்டது. இந்நிலையில் இம்மாணவர்கள் தேசிய நுகர்வோர் உதவி எண் மூலம் தங்களது குறைகளை தெரிவித்திருந்த நிலையில் அம்மாணவர்களுக்கு உரிய நிவாரணம் கிடைக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மாணவர்களின் நிதி சார்ந்த நலன்களை பாதுகாக்கும் வகையில் கட்டணத்தை திரும்ப அளிப்பதற்கான கொள்கைகளை அனைத்து பயிற்சி மையங்களும் பின்பற்ற வேண்டும் என்று நுகர்வோர் விவகாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு பனிரண்டு லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் ஐம்பதாயிரம் அடல் ஆய்வகங்கள். முப்பத்தி ஆறு வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
தமிழ் கலாச்சாரத்திற்கும் பண்பாட்டிற்கும் பிரதமர் திரு நரேந்திர மோடி முக்கியத்துவம் அளித்து வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். நாமக்கல்லில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
இன்றைக்கு தமிழ், தமிழ் மொழி, தமிழ் பண்பாட்டிற்கு மிக முக்கியத்துவம் கொடுத்து மூன்றாவது முறையாக இன்றைக்கு காசி தமிழ் சங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. உலகம் முழுவதும் திருவள்ளுவருக்கு திருவள்ளுவர் கலாச்சார மையங்களை அமைத்துக் கொண்டிருக்கிறார் நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். தமிழுக்கு, தமிழ் மொழிக்கு அதிகமாக இன்றைக்கு பெருமை சேர்த்த இன்னைக்கு தமிழ் தான் உலகத்திலேயே பழமையான மற்றும் தொன்மையான மொழி என்று ஏதோ தமிழ்நாட்டுக்கு வந்து சொல்லல, அவர் ஏதோ இந்தியாவிலிருந்து சொல்லல, வெளிநாடுகளில் போகும் பொழுது கூட தமிழுக்கு, தமிழ் மொழிக்கு, தமிழ் கலாச்சாரத்திற்கு, தமிழ் இலக்கியங்களுக்கு, தமிழ் பண்பாட்டிற்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருப்பது நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள்.
இனி மகா கும்பமேளா குறித்த செய்திகள்.
உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவில் வரும் இருபத்தி ஆறாம் தேதி மகா சிவராத்திரியையொட்டி யாத்ரீகர்களுக்கான மருத்துவ வசதியை கருத்தில் கொண்டு அங்குள்ள ஸ்வரூப் ராணி நேரு மருத்துவமனையில் அவசர சிகிச்சைகளுக்கான படுக்கைகளின் எண்ணிக்கை நூற்று நாற்பத்தி ஏழாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. மகா கும்பமேளாவின் இறுதிக்கட்டத்தின் போது யாத்ரீகர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுவதால் மற்ற அவசர சிகிச்சைகளுக்கான வசதிகளும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அந்த மருத்துவமனையின் செய்தி தொடர்பாளர் டாக்டர் சந்தோஷ் சிங், அவசர சிகிச்சைக்கான வசதிகளை அதிகரிக்கும் நோக்கில் ஐம்பத்தி இரண்டாக இருந்த படுக்கை வசதிகளின் எண்ணிக்கை தற்போது நூற்று நாற்பத்தி ஏழாக அதிகரிக்கப்பட்டுள்ளது என்று கூறினார். அத்துடன் வெண்டிலேட்டர் வசதியும் இருபத்து நான்கு மணி நேரமும் தயார் நிலையில் இருப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். பாகிஸ்தானின் கராச்சியில் உள்ள மாலிர் சிறையில் இருந்து நேற்று விடுவிக்கப்பட்ட இருபத்தி இரண்டு இந்திய மீனவர்கள் இன்று தாயகம் திரும்புவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அவர்களுக்கான தண்டனை காலம் முடிவுற்றதை அடுத்து நேற்று விடுவிக்கப்பட்டனர். இதையடுத்து அவர்கள் இந்தியாவிடம் ஒப்படைக்கப்படுவார்கள் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவர்களில் பெரும்பாலானவர்கள் குஜராத் கடலோரப் பகுதி மற்றும் டயூ பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இந்த மீனவர்கள் பாகிஸ்தான் கடல் எல்லைக்குள் நுழைந்ததாக கூறி அந்நாட்டு கடலோர பாதுகாப்பு முகமையால் சிறைப்பிடிக்கப்பட்டிருந்தனர். தெலங்கானா மாநிலம் நாகர் கர்னூல் மாவட்டத்தில் சுரங்கப்பாதையின் கூரை இடிந்து விழுந்ததில் தொழிலாளர்கள் எட்டு பேர் சிக்கியுள்ளனர். பலர் காயமடைந்துள்ளனர். ஸ்ரீசைலம் இடதுகரை சுரங்கப்பாதையில் இன்று காலை தொழிலாளர்கள் பழுது பார்க்கும் பணியில் ஈடுபட்டிருந்தபோது இச்சம்பவம் நிகழ்ந்ததாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மீட்புப் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை சம்பவ இடத்திற்கு விரைந்து செல்லுமாறு தெலங்கானா முதலமைச்சர் திரு ரேவந்த் ரெட்டி அறிவுறுத்தியுள்ளார். மீட்புப் பணிகளை அம்மாநில நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் திரு உத்தம்குமார் ரெட்டி பார்வையிட்டார். இச்சம்பவத்திற்கு மத்திய நிலக்கரித்துறை அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி கவலை தெரிவித்துள்ளார். இச்சம்பவத்திற்கான காரணங்களை அவர் கேட்டறிந்துள்ளார். சுரங்கப்பாதையில் சிக்கிய தொழிலாளர்களை பாதுகாப்பாக மீட்குமாறும் அதிகாரிகளை திரு கிஷன் ரெட்டி கேட்டுக் கொண்டுள்ளார். மகாராஷ்டிரா மாநிலம் சிந்துதுர்க் மாவட்டத்தில் கடலில் குளித்துக் கொண்டிருந்த இளைஞர்கள் இரண்டு பேர் அலையில் சிக்கி உயிரிழந்தனர். ஒருவர் மீட்கப்பட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். டர்கர்லி கடற்கரையில் இன்று பிற்பகல் புனேயின் ஹட்சாப்பூர் பகுதியைச் சேர்ந்த ஐந்து இளைஞர்கள் குளித்துக் கொண்டிருந்தபோது இச்சம்பவம் நிகழ்ந்ததாக காவல்துறையினர் தெரிவித்தனர். காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக இஸ்ரேலிய பிணை கைதிகள் ஐந்து பேரை பாலஸ்தீனத்தின் ஹமாஸ் அமைப்பு விடுவித்துள்ளது. இவர்களில் இரண்டு பேர் ரஃபா நகரிலும் மூன்று பேர் நுசைராத் நகரிலும் விடுவிக்கப்பட்டதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் நான்கு இஸ்ரேலியர்களை அடுத்த வாரம் விடுவிக்க உள்ளதாக ஹமாஸ் அமைப்பு அறிவித்துள்ளது. இதற்கிடையே அறுநூறுக்கும் மேற்பட்ட பாலஸ்தீன சிறை கைதிகளை விடுவிக்க இஸ்ரேல் அரசு முடிவு செய்துள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
புரோ ஹாக்கி லீக் போட்டியின் மகளிர் பிரிவில் ஜெர்மனிக்கு எதிரான இரண்டாவது ஆட்டத்தில் இந்தியா ஒன்று பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றது. புவனேஸ்வரில் நடைபெற்ற இப்போட்டியில் தீபிகா இக்கோலை அடித்தார். ஆடவர் பிரிவில் இந்தியா அயர்லாந்து அணிகளுக்கு இடையேயான இரண்டாவது ஆட்டம் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்குகிறது. புனே சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஜீவன் நெடுஞ்செழியன், விஜய் சுந்தர் பிரசாந்த் இணை பட்டம் வென்றது. ஆடவர் இரட்டையர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் இந்த இணை மூன்று ஆறு, ஆறு மூன்று, பத்து பூஜ்ஜியம் என்ற செட் கணக்கில் ஆஸ்திரேலியாவின் பிளேக் பேல்டோன், மேத்யூ கிறிஸ்டோபர் இணையை வென்றது. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் தில்லி உத்தரப்பிரதேச அணியை எதிர்கொள்கிறது. பெங்களூருவில் நடைபெறவுள்ள இப்போட்டி இன்னும் சற்று நேரத்தில் தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் நாளை காலை பதினோரு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நாட்டின் பொருளாதாரத்தில் வேளாண் துறை முக்கிய பங்கு வகிப்பதாக அத்துறைக்கான மத்திய அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌகான் தெரிவித்துள்ளார். தமிழ் கலாச்சாரத்திற்கும் பண்பாட்டிற்கும் பிரதமர் திரு நரேந்திர மோடி முக்கியத்துவம் அளித்து வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக இஸ்ரேலிய பிணை கைதிகள் ஐந்து பேரை பாலஸ்தீனத்தின் ஹமாஸ் அமைப்பு விடுவித்துள்ளது. புரோ ஹாக்கி லீக் போட்டியின் மகளிர் பிரிவில் ஜெர்மனிக்கு எதிரான இரண்டாவது ஆட்டத்தில் இந்தியா ஒன்று பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஐஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.